அதாவது நம்ம வீட்டு கிச்சனில் இதை மட்டும் வச்சா போதுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இதை வச்சா இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு நாமளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம்.
எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த சீப்பு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுமா அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னு பார்க்கலாமாங்க.
இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தை முதல்ல நம்ம பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பாதியாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் இந்த ஜூஸ் எல்லாம் நம்ம தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக இந்த ஜூஸை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உப்புக்கரை படிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அதாவது நம்ம வீட்டு பாத்ரூம்லேயோ அல்லது கிச்சன் டைல்ஸ்லேயோ அதிகமான உப்புக்கரை படிஞ்சதுன்னா அதை தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்படும். அப்படி தேய்ச்சா கூட அது போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகவே போகாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டக்குன்னு 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கடையிலேருந்து நம்ம காசு செலவு பண்ணி எதோ லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் கொடுக்காத ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நம்ம 5 நிமிஷத்தில் பார்க்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பவுடரில் அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே வச்சு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க. நம்ம எலுமிச்சை பழ ஜூஸை தனியாக வெளியில் அதை அப்படியே டேரெக்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். எந்த இடத்துலலாம் உப்பு கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி 2 நிமிஷம் தேய்ச்சி விட்டுக்கணும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அதே பவுலில் கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஜெல்லோ அல்லது சோப்பு பவுடரோ கொஞ்சமாக கலக்கி ஊற்றிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா ஒரு முறை தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம ஒரு முறை தேய்ச்சி விட்டுருக்குறோம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சாவே போதுங்க. அந்த உப்பு கரையெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா உப்பு பேப்பர். அதாவது இந்த சால்ட் பேப்பர் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். விலையும் ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம முதல்ல ஒரு மெத்தட் பார்த்தோம். பாத்ரூமில் இருக்கக்கூடிய உப்பு கரையை போக வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம பார்த்த ஒரு மெத்தடை விட இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல நம்ம தண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியோ சோப்போ எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த சால்ட் பேப்பரில் கொஞ்சமாக கிழிச்சு எடுத்து நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய உப்புக்கரை படிந்த டைல்ஸில் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. அப்புறம் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. கண்டிப்பாக வீட்லேயோ அல்லது கிச்சன்லேயோ அதிகமான உப்புக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பென்சில் மாதிரியே இந்த மாதிரி கலர் சாக் பீஸாக இருக்கட்டும் அல்லது ஒயிட் கலர் சாக் பீஸாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா போர்டில் எழுதுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் ஸ்கூலில் எழுதுறதுக்கு கூட இந்த மாதிரி சாக் பீஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா.
இந்த சாக் பீஸுமே பார்த்தீங்கன்னா சாக் பீஸ் கீழே விழுந்த உடனேயே டக்குன்னு 4-5 பீஸாக உடஞ்சிடும். சின்ன குழந்தைங்க கையில் நம்ம உடஞ்சி சாக் பீஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அழுதுட்டு எனக்கு பெரிய சாக் பீஸ் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்க கூட செய்வாங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டாக ஒட்டுறதுக்கு வச்சுருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய இந்த டேப் எடுத்து மேலே இது மாதிரி சுற்றி நம்ம பேக் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த சாக் பீஸ் நல்லா எழுதவும் செய்யும். அதே சமயத்தில் இந்த சாக் பீஸ் கீழே விழுந்தாலும் சரி அல்லது கையிலேயே வச்சு ரொம்ப நேரம் எழுதினாலும் சரி இந்த சாக் பீஸ் உடையவே உடையாது. அதே சமயத்தில் சப்போஸ் இந்த சாக் பீஸ் கொஞ்சமாக உடஞ்சா கூட 4-5 பீஸாக கீழே செதறி விழாமல் எப்படியும் அதுலேயே இருந்துடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய தென்னந்துடைப்பத்தை பற்றி தான். தென்னந்துடைப்பம் நம்ம எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு துடைப்பம் தான். இந்த துடைப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா இந்த துடைப்பத்தை நம்ம வச்சு பெருக்க கூட செஞ்சிடலாம். ஆனால் ஒவ்வொரு டைம் இதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்படணும். இன்னும் சொல்ல போனால் இந்த துடைப்பம் சீக்கிரமாக பிரிஞ்சு கீழே கூட விழுந்துடும். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேல் பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டிலோட பகுதியை மட்டும் இந்த துடைப்பத்துக்கு உள்ளே வச்சிடலாங்க. நம்ம துடைப்பத்தை நல்லா பிரித்து நல்லா ஒரு கயிறுக்கு மேலே வச்சுட்டு இந்த பாட்டிலோட கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பகுதியை துடைப்பத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த குச்சிகளை மட்டும் நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா குறைவான குச்சிகளை யூஸ் பண்ணால் போதும். நார்மலாக பார்த்தோன்னா நம்ம தென்னங்குச்சிகளை நிறைய வச்சு கட்டினா மட்டும்தான் நம்மளால் பெருக்க முடியும். அப்போ தான் நம்மளால் கையில் பிடிச்சி பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா குறைவான குச்சிகளை நம்ம வச்சு யூஸ் பண்ணால் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளால் பெருக்கி முடிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கட்டி எடுத்ததுக்கு அப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாட்டில் நம்ம பார்க்கும்போது அப்படியே தெரியும். இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு நீளமான குச்சி தான். இந்த குச்சியை உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாட்டிலோட வாய் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி சொருவி வச்சுக்கலாம். குச்சி பாட்டிலோட வாய் பகுதிக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாட்டிலோட கீழ் பகுதி இருந்து இல்லைங்களா, அந்த கீழ் பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இந்த கீழ் பகுதியை இந்த துடைப்பத்தோட மேல் பகுதி மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு இந்த மாதிரி சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த துடைப்பத்தை ஒரு கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா. நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்கும்போது இந்த பாட்டில் இந்த துடைப்பத்து கூடவே நல்லா டைட் ஆகிடும். அதனால் இந்த கயிறு நமக்கு தேவைப்படாது. பாட்டில் உருகி இந்த துடைப்பத்து கூட நல்லா ஜாயின் ஆன அப்புறமா நம்ம அந்த கயிறை அப்படியே கழட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு நல்லாவே டைட் ஆகிடுச்சு. இந்த குச்சிகளை மட்டும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதான். நார்மலாக நம்ம துடைப்பத்தில் அதிகமான குச்சிகளை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு டைமும் குச்சி எடுத்து பெருக்கும்போது ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரியும் ரொம்ப கையில் கனமாக இருக்கிற மாதிரியும் தோணும். ஆனால் இது அப்படி இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நம்ம நின்றுக்கிட்டே கூட பெருக்க முடியும். கொஞ்சம் இடுப்பு வலியாக இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்களால் இந்த மாதிரி தென்னந்துடைப்பத்தை குனிஞ்சு வச்சு பெருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குச்சி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அவங்களால பெருக்க முடியும். அதே சமயத்தில் நம்ம நின்றுக்கிட்டும் பெருக்க முடியுங்க.
இந்த குச்சிகளை நம்ம ஒவ்வொரு டைமும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தேவை இருக்காது. 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் ஆனால் கூட நம்ம வச்சுருக்கக்கூடிய துடைப்பம் அப்படியே தாங்க இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு நல்லா கை வச்சு நம்ம கரைச்சி விடணும். அப்போ தான் அந்த லிக்விட் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நல்லா கலக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உப்பும் நல்லா கலந்துடும். இப்போ கை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பேன் சீப்பாக இருக்கட்டும் அல்லது நார்மலாக நம்ம தலையில் சீவக்கூடிய சீப்பாக இருக்கட்டும், அழுக்குகள் அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த சீப்புகளை நம்ம கண்டிப்பாக ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த சிம்பிளான டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சீப்பை நம்ம அப்படியே போட்டிருந்தா போதும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. எல்லா சீப்புகளையும் நம்ம மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ க்ளீன் பண்ணும்போது இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சீப்புகளும் நல்லா சுத்தமாயிடும். இப்போ பாருங்கள், இத்தனை சீப்புகளையும் நம்ம வந்து உடனடியாக 5 நிமிஷத்தில் டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பேபி பவுடர் தான் போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம நார்மலாக பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது லிக்யூட் தான். துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் லிக்யூட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரோ அல்லது சோப்பு கூட துருவி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதாங்க. இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சாக்ஸ் தான். நான் எடுத்துக்கக்கூடிய சாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழைய சாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இதுக்காக பழைய சாக்ஸ் யூஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த தண்ணியில் இந்த மாதிரி முக்கிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சாக்ஸில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு தான். எந்த சீப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பெரிய பல் இருக்கக்கூடிய சீப்பு யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது சின்ன பல் இருக்கக்கூடிய சீப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சீப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்காம கொஞ்சம் நீளமாக இருக்கக்கூடிய சீப்பாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த சீப்பை இந்த சாக்ஸுக்குள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம தினமும் கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போய் செய்கிற வேலையை கூட இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடும். அது என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டு, அதே மாதிரி கதவு இடுக்குகள், இந்த பகுதிகள் எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். இந்த இடுக்கு பகுதிகளெல்லாம் நம்ம மேலாப்பில் க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கண்டிப்பாக க்ளீன் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த சீப்பும் இந்த சாக்ஸும் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இதே மாதிரி கதவு இடுக்குகளாக இருக்கட்டும் அல்லது ஜன்னல் ஓரங்கள், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கதவுகளில் இருக்கக்கூடிய இடுக்குகள், இந்த மாதிரி பகுதிகளில் இந்த ஒரு சீப்பு வச்சு டக்குன்னு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொத்த அழுக்குமே வந்துடும்.
ஒரு தடவை இந்த மாதிரி சீப்பும் சாக்ஸும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி இடுக்கு பகுதிகளை க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அந்த சாக்ஸை பார்க்கும்போது அவ்வளோ அழுக்கு வந்திருக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம முதல்லையே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் மறுபடியும் நம்ம இந்த சாக்ஸை எகெயின் முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி கதவுகளை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் அந்த சாக்ஸில் இருக்கக்கூடிய அழுக்கு இன்னொரு இடத்துல ஒட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடுக்கு பகுதிகளை கூட இந்த சாக்ஸ் வச்சு க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நேரத்தை அதிகமாக மிச்சம் பண்ணும். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கடாய் தான் இந்த நான்ஸ்டிக் கடாய். நம்ம மீன் ஃப்ரை பண்ணால் ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நான்ஸ்டிக் கடாயை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ஒரு 2 மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகி அதில் இருக்கக்கூடிய கோட்டிங்கெல்லாம் டக்குன்னு வந்துடும். அதை நாம் எப்படி சரி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் கொஞ்சமாக ஹார்பிக் எடுத்து ஊற்றிக்கலாம். அதே மாதிரி 2 ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கலவையை இந்த நான்ஸ்டிக் மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் இதை கையிலேயே டச் பண்ணக்கூடாது. நாம் இதில் ஹார்பிக்ங்கிற ஆசிட் ஊற்றிருக்கிறதால ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு தொடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட சவுரி இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்ச் இருந்தால் அது வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க. இது இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டாச்சு. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷமாவது நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு உப்பு பேப்பர் தான். ஒரு உப்பு பேப்பரோட விலை 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் தான் இருக்கும். இதில் நம்ம ஒரு சின்ன பகுதியை மட்டும் கிழிச்சு எடுத்து ஏற்கனவே நம்ம ஊற வச்சுக்கக்கூடிய இந்த கடாயில் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாவே போதும். சும்மா தேய்ச்சாவே அந்த மேலே இருக்கக்கூடிய கோட்டிங்கெல்லாம் அந்த இருந்த இடமே தெரியாமல் நமக்கு அப்படியே வந்துடும் பாருங்கள். நான்ஸ்டிக் கடாயில் கோட்டிங் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அந்த மேலே இருக்கக்கூடிய கோட்டிங் நம்ம சமையல் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே நம்ம சமையல் பண்ணும்போது கூடவே சேர்ந்து அதையும் நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதனால் நான்ஸ்டிக் கடாய் ஸ்க்ராட்ச் ஆச்சு அப்படின்னா ஒன்று நம்ம தூர தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கணும், அல்லது இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். அந்த எலுமிச்சை பழ ஜூஸை இந்த கடாயில் இந்த மாதிரி ஊற்றி விட்டு ஒரு முறை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. எலுமிச்சப்பழ ஜூஸை நாம் இந்த மாதிரி ஊற்றி விட்டு தேய்க்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா அந்த கடாயில் இருக்கக்கூடிய அந்த பாய்சன் எல்லாமே போயிடும். நமக்கு சுத்தமாக க்ளீனாகி கிடைக்குங்க. இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அந்த எலுமிச்சப்பழத்தையும் நான் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நம்ம அப்படியே தூர ஊற்றிடணும். இப்போ கடாய் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா எண்ணெய் தான். நாம் இதுக்காக சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாமாயில் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பாமாயில் எண்ணெய் தான் இதுக்கு நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா கழுவிட்டு அடுத்த முறை இதை யூஸ் பண்ணணுங்க. அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இப்போ நாம் இந்த கடாயை நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் எது ஃப்ரை பண்ணாலும் அல்லது சமைச்சாலும் ஒட்டவே ஒட்டாதுங்க. நாம் இப்போ தோசை போட்டு எடுக்கலாம் அல்லது ஆப்பம் போட்டு எடுக்கலாம். எது போட்டு எடுத்தாலும் சரி ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வந்து ஆம்லேட் போட்டு பார்க்கலாங்க. ஆம்லேட்டுக்காக இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு மசாலா தூள் இருந்தால் மேலே தூவி விட்டுக்கலாம். நம்ம நான்ஸ்டிக் கடாயை தூர போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நான்ஸ்டிக் கடாய் ஸ்க்ராட்ச் ஆச்சுன்னா நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது அந்த கோட்டிங் எதுவுமே நம்ம வயிற்றுக்குள்ளேயும் போகாது. அதே சமயத்தில் நல்லா சுத்தமான கடாயில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் கூட வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோசையும் ஒட்டாமல் எடுத்துட்டோம். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆம்லேட்டும் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா கூட தேவைப்படுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா எடுத்துக்கலாம், அல்லது நீளமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் இருக்கக்கூடிய இந்த காம்பு தான். பச்சை மிளகா இருக்கக்கூடிய காம்பை மட்டும் தனியாக கிள்ளி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 2 வெங்காயத்தை போட்டு வச்சுருக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் கூட அதை தோல் நீக்காமல் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ 2 வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த வெங்காயம்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். அதனால் கையிலேயே இந்த மாதிரி ஒரு முறை பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெங்காயம்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடும். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அந்த உருண்டை பவுடர், அதாவது நம்ம பாச்சா சூடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாச்சா சூடத்தோட விலை ரொம்ப கம்மி தான். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். பாச்சா சூடம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். இந்த பாச்சா சூடத்தை ஒரு கல் வச்சு நல்லா தட்டி எடுத்தோன்னா நல்லா பவுடராகி கிடைக்கும். பாச்சா சூட பவுடரையும் அந்த வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே கிள்ளி வச்சுக்கக்கூடிய இந்த பச்சை மிளகாவை எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காம்பில் இந்த மாதிரி ஒரு பின்னு வச்சு நல்லா குத்தி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி குத்தும் போது என்னாகும் அப்படின்னா அதில் வந்து ஒரு பெரிய ஓட்டை மாதிரி விழ ஆரம்பிக்கும். பச்சை மிளகாக்கு உள்ள நிறைய நெடியும் இருக்கும். அதே சமயத்தில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த விதைகளும் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே நமக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 4-5 விதைகளை நம்ம வெளியே தள்ளி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம உள்ளே இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாங்க. ஒரு 4-5 வெங்காயத்தை நம்ம உள்ளே தள்ளுற அளவுக்கு உள்ளே நமக்கு இட வசதி இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயமாக இருக்கிறதால நல்ல மெலிசாக இருக்கும், உள்ளே வந்து ஈஸியாக போயிடும் நமக்கு. இதை நம்ம வீட்டில் செய்கிறதால நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நடக்குங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டு கிச்சன்லேயோ நம்ம வீட்டு பெட்ரூம்லேயோ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்லிகளாக வந்துட்டுருக்கோம். நம்ம எவ்வளோ விரட்டினாலும் சரி போகவே போகாது. அதே சமயத்தில் நம்ம வீட்டு கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க போனதுக்கு அப்புறமா நிறைய கரப்பான் பூச்சிகள் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்.
பல்லிகளுக்கு அதிகமாக மோப்ப சக்தி இருக்குங்க. அதாவது இந்த வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய நெடியும் அந்த பச்சை மிளகாயிலேருந்து வரக்கூடிய நெடிக்கும் அது கிட்ட கூட நெருங்காது. இது அதிகமாக வந்து போகிற இடங்கள், ஜன்னல், நம்முடைய கிச்சன், இந்த மாதிரி இடங்களை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பகுதியில் சுற்றவே சுற்றாது. நம்ம எவ்வளோ விரட்டினாலும் போகாத அந்த பல்லி இதை வச்சாவே போதுங்க, அந்த இடத்துக்கு வரவே வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு டைனிங் டேபிளில் நம்ம சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் நகர்ந்தா போதும், அந்த இடத்துல பல்லிகள் கூட்டமாக இருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அதே மாதிரி இது செஞ்சு வச்ச உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்தணும், நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகாயில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களோட கைக்கு எட்டாத மாதிரி தாங்க வைக்கணும். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.